ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to SGN TALKS. இன்னைக்கு siragadikka aasaiயில் ரோஹிணிக்கு ஒரே மண்டை குடைச்சல் தாங்க. என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல் ரொம்ப முழிச்சிட்டு இருக்காங்க. இப்போல்லாம் விஜய் ரோஹிணி கிட்ட சாஃப்டாக பேசுகிறதே இல்லைங்க, ரொம்ப ஹார்ஷாக தான் பேசுகிறாங்க. இதுக்கே இப்படினா இன்னும் ரோஹிணி பண்ண எல்லா வேலையும் விஜயாவுக்கு தெரிய வந்துச்சுன்னா விஜயா ரியாக்ஷன் வேற லெவல் இருக்கும் போலயே. சரி வாங்க, எனக்கு என்ன நடந்துச்சு நம்ம பார்த்துடலாம். விஜயா ரோஹிணி கிட்ட போயிட்டு, ஒன்றும் இல்லாத மீனாவே வந்து முத்துக்காக கார் வாங்கி கொடுத்துருக்கா. ஆனால் இந்த மனோஜ் பார்த்தியா எவ்வளோ படிச்சிருக்கான், ஆனால் அவனை கை தூக்கி விட தான் ஆளே கிடையாது, நீ எதுவும் பண்ண மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. அதுக்கு ரோஹிணி சொல்கிறாங்க, அவர் கண்டிப்பாக நல்ல வேலை கிடைக்கும் ஆண்டி, ஆனால் அவர் கிடைக்கிற வேலையெல்லாம் ஒழுங்காக போகவே மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு விஜயா சொல்கிறாங்க, அவன் மற்றவங்கிட்ட கை கட்டி வேலை பார்க்குறதுக்கு அவனுக்கு செட் ஆக மாட்டேங்குது, அவனாக சொந்தமாக ஒரு பிஸ்னஸ் பண்ணணும், அதுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணணும், உங்கள் அப்பாட்ட முதல் பேசு, இல்லைன்னா ஃபோனை கொடு உங்கள் மாமாட்ட நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை ஆண்டி, இப்போ அப்பா வேலையாக இருப்பார் அப்படின்னு சொல்லி ரோகிணி சொல்கிறாங்க. எப்போ பார்த்தாலும் இதான் சொல்லிட்டு இருக்க, இப்போ நீ பேசுறியா இல்லை நான் பேசவா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ரோகிணி வேறு வழியே இல்லாமல் நான் பேசுகிறேன் ஆண்டி, அப்புறமா பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி சமாளித்து போயிடுறாங்க. meena ஏன் தான் கார் வாங்கி கொடுத்தாங்கன்னே தெரியல, அதனால் இப்போ நமக்கு தான் பிரச்சனை, எப்படி வாங்கி கொடுத்தாங்கன்னு தெரியல, நம்ம போய் கேட்போம்னு சொல்லிட்டு ரோஹிணி போயிட்டு மீனாட்ட போய் கேட்குறாங்க. meena, உங்களால் அவ்வளோ காசு எப்படி புரட்ட முடிஞ்சிச்சு, எப்படியா இருந்தாலும் ஒரு 2 lakhs 3 lakhs ஆயிருக்கும்ல அப்படின்னு சொல்லி ரோஹிணி கேட்குறாங்க. அதுக்கு meena சொல்கிறாங்க, ஃபுல் அமௌண்ட் நாங்கள் கொடுக்கலங்க, கொஞ்சம் தான் கொடுத்துருக்கோம், மிச்சத்தை லோன் போட்டு கட்டிக்கலான் இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ரோஹிணி meena கிட்ட, ஏன் நீங்கள் muthu க்கு கார் வாங்கி கொடுத்தீங்க, அவர் உங்களை நிறைய டைம் எவ்வளோ சண்டை போடுறாரு, உங்கள் தம்பி கையை வேறு உடச்சிட்டாரு, ஆனால் உங்களுக்கு ஏன் கார் வாங்கி கொடுக்கணும்னு தோணுச்சு, அதுவும் இவ்வளோ செலவு பண்ணி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ meena ஒன்று சொன்னாங்க பாருங்க, புருஷன் பொண்டாட்டிக்குள்ள 1000 சண்டை வருங்க, ஆனால் புருஷனுக்காக பொண்டாட்டி செய்கிறதும் பொண்டாட்டிக்காக புருஷன் செய்கிறதும் ஒரு தனி சந்தோஷம் தான் தெரியுமா, அவர் எனக்காக பூக்கடை வச்சு தரலையா, அதே மாதிரி தாங்க இதுவும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை எல்லாத்தையும் ஸ்ருதி காதில் வாங்கிடுறாங்க. நம்ம ஸ்ருதி தான் மனசில் படுறது அப்படியே சொல்கிறவங்களாச்சே, ஸ்ட்ரைட்டாக போய் ரோஹிணிக்கிட்டே கேட்டுடுறாங்க, என்ன ரோஹிணி இப்படிலாம் கேட்குறீங்க, ஒரு புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே எவ்வளோ செலவு பண்ணுறீங்களான்னு கேட்கலாமா, விட்டா நீங்கள் பேங்க் டீட்டெயில்ஸாக கேட்டுருவீங்க போலயே அப்படின்னு கேட்க ரோஹிணி உடனே, ஐயோ நான் அதெல்லாம் எதுவும் கேட்கலங்க, meena அப்படி எதுக்காக பண்ணியிருக்காங்க அப்படின்றதுக்காக சும்மா ஜாலியாக தான் கேட்டுட்டு இருந்தேன், மற்றபடி வேறு எதுவும் இல்லை, meena கங்க்ராட்ஸ் meena அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி கிளம்பிடுறாங்க. இருக்கிற பிரச்சனை பத்தாதுன்னு சொல்லிட்டு இன்னொரு பிரச்சனை இப்போ ரோஹிணிக்கு வந்துருச்சு. ஸ்ருதியோட அம்மா வேற வந்து விஜயா கிட்ட ஸ்ருதிக்கு தாலி பிரித்து கோக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்காக நான் பெரிய ஹாலாக புக் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே விஜயாக்கு இன்னும் ரோஹிணிக்கு இன்னும் தாலி பிரித்து கோக்கவே இல்லை, அதையும் சேர்த்து வச்சிடலாமா அப்படின்னு சொல்லி ஸ்ருதி அம்மாட்ட கேட்குறாங்க. அவங்களும் சரிங்க நாங்கள் பெரிய ஹாலாக தான் புக் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே விஜயா ரோஹிணிகிட்ட போயிட்டு, உனக்கும் தாலி பிரித்து கோக்குறோம், உங்கள் அப்பா வர சொல்லு அப்படின்னு சொல்லிடுறாங்க. ரோஹிணிக்கு ஒன்றுமே புரியல. இல்லைன்ட்டி அப்பா வேலையாக இருப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க. என் பொண்ணுக்காக 2 நாள் கூட லீவ் போட்டு வர மாட்டாரா, வர சொல்லு, எனக்கு என்னவோ ஏதோ பிரச்சனையாக இருக்கும்னு தோணுது, இது வரைக்கும் உங்கள் அப்பாவை நான் கண்ணில் கூட பார்த்ததே கிடையாது, ஃபோட்டோவில் கூட பார்த்தது கிடையாது, வர சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. ரோஹிணி உடனே அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லைன்ட்டி அப்பாவை நான் வர சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அந்த தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷனில் பிரச்சனை பண்ணி ஸ்ருதியோட அம்மா ரவியை வீட்டோட மாப்பிள்ளையை மாற்றுறதுக்கு தான் பிளான் பண்ணுறாங்க.
இந்த விஷயம் விஜயாவுக்கு தெரியாமல் பணக்காரவங்களாம் அமைஞ்சா போதும்னு ஆடுறாங்க. என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ லைக் பண்ணி மச்சான் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you and thanks for வாட்சிங்.